ஃப்ரெண்ட்ஸு கிட்ட வாங்கியிருக்கேன், ரிலேட்டிவ்ஸ் கிட்ட வாங்கியிருக்கேன், சொந்த பணத்தை போட்டிருக்கேன். உங்களுடைய லோனோட வேல்யூ வந்து கட்ட முடியாம அதிகமாயிட்டே இருக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய நிறுவனங்களுக்கு இருக்கு. Trimming தி எக்ஸ்பென்சஸ் சொல்லுவாங்க. ட்ரிம் பண்ணணும். எப்படி நம்ம தாடியை ட்ரிம் பண்ற மாதிரி Trimming தி எக்ஸ்பென்சஸ். அப்படி பண்ணும்போது எந்த லோனுக்கு இன்ட்ரெஸ்ட் அதிகமாக நீங்கள் பே பண்ணுறீங்களோ அதை முதல்ல அட்டாக் பண்ணணும். ஏன்னா அதுதான் உங்களுடைய ரெவென்யூ ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு இருக்கு. நம்மளுடைய ரெவென்யூ வந்து கம்மியாக இருக்குது, எக்ஸ்பென்சஸும் இஎம்ஐ அதிகமாக இருக்குன்னா உடனடியாக ஃப்ரூகலாக நான் பெரிய பெரிய நிறுவனங்களோட நான் வியாபாரம் பண்ணும்போது நான் ஸ்ட்ரிக்டாக போயிட்டு பேமெண்ட்டை கேட்க முடியாது சார். Nanayam Vikatan நேயர்களுக்கு வணக்கம். நம்ம தொடர்ச்சியாக வந்து இந்த தொழிலில் வந்துட்டு நிதி நிர்வாகத்தை பற்றி பேசிட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியானது தொழிலில் வந்து பிஸ்னஸில் வந்து நம்ம கடன் வாங்குகிறோம். எவ்வளோ கடன் வாங்கலாம், அதிகபட்சமாக எவ்வளோ வாங்கலாம், அதை எப்படி பயன்படுத்தலாம், எப்படி பயன்படுத்தக்கூடாதுன்ற ஒரு வீடியோவை நம்ம முன்னாடி பார்த்துருப்போம். அதோட தொடர்ச்சியாக ஆல்ரெடி நான் பிஸ்னஸ் ரன் பண்ணிட்டு இருக்கேன், நிறைய கடன் வாங்கிட்டேன், எனக்கு நிறைய கடன் இருக்குது. பல ஏரியாவில் நான் கடன் வாங்கியிருக்கேன். பேங்க்ல கடன் வாங்கியிருக்கேன், டேர்ம் லோன் வாங்கியிருக்கேன், ஃப்ரெண்ட்ஸு கிட்ட வாங்கியிருக்கேன், ரிலேட்டிவ்ஸ் கிட்ட வாங்கியிருக்கேன், சொந்த பணத்தை போட்டிருக்கேன். இந்த மாதிரி ஒரு ஐந்து ஆறு சேனலில் வந்து நீங்கள் வந்து பணத்தை வாங்கி போட்டிருப்பீங்க. பிஸ்னஸில் பல வருடங்களாக நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிட்டு வரீங்க. அதுவே ஒரு ஊக்கமான ஒரு விஷயம்தான். ஆனால் கொஞ்ச நாளாக என்ன ஆயிருக்கும்னா அது வந்து பிஸ்னஸோட டவுன் ட்ரெண்டு, மார்க்கெட்டோட சுச்சுவேஷன், ஆஃப்டர் கோவிட், இந்த மாதிரி எஃபெக்டில் வந்துட்டு உங்களுடைய லோனோட வேல்யூ வந்து கட்ட முடியாமல் அதிகமாயிட்டே இருக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய நிறுவனங்களுக்கு இருக்குது. சிறு குறு நிறுவனங்கள்ல இந்த ஒரு பிரச்சனை எப்பவுமே இருக்குது. இந்த மாதிரி வரும்போது இதை நான் எப்படி ஹேண்டில் செய்வது, ஒரு பத்து விஷயங்களை நான் எப்படி இதை வந்து டார்கெட் பண்ணி அந்த கடன்ல நான் எப்படி வெளில வருவது அப்படின்ற ஒரு கேள்வி நிறைய தொழில் முனைவோருக்கு இருக்குது. இதை நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். போன வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன் வந்து டெட் டு இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. கடன் வாங்கும்போது உங்களால் எவ்வளோ ரெவென்யூ நீங்கள் மாதம் மாதம் இயர்லி ஜென்ரேட் பண்ணுறீங்களோ அதில் முப்பது சதவீதத்துக்கு மேலே உங்கள் ரெவென்யூவில் வந்துட்டு நீங்கள் கடன் சர்வீஸுக்கு வச்சுக்க கூடாது அப்படின்னு ஒரு பாயிண்ட் சொல்லியிருப்பேன். இல்லை சார், அதெல்லாம் தாண்டி போயாச்சு சார், நான் அறுபது பர்சன்ட் எழுபது பர்சன்ட் நான் வர ரெவென்யூ ஃபுல்லாக கடனுக்கு தான் கட்டிட்டு இருக்கேன். என்கிட்ட ரீசெண்டாக வந்த சில தொழில் முனைவர் கூட சொன்னாங்க, நான் வந்து வரதை விட நான் கட்டுறது தான் அதிகமாக இருக்குது. Which means நீங்கள் வந்து பிரிம்மை கிராஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக ஒரு ஃபினான்ஷியல் எக்ஸ்பர்ட்டை வந்து உள்ளே நம்ம உங்கள் கம்பெனிக்கு உள்ளே கொண்டு வந்து அவங்க வச்சு சில விஷயங்கள் செய்யணும். அதில் ஒன்று வந்து Trimming தி எக்ஸ்பென்சஸ் சொல்லுவாங்க. ட்ரிம் பண்ணணும். எப்படி நம்ம தாடியை ட்ரிம் பண்ணுற மாதிரி Trimming தி எக்ஸ்பென்சஸ். அப்படி பண்ணும்போது கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சராக இருக்கலாம், ஆர் ஆப்ரேஷனல் எக்ஸ்பெண்டிச்சராக இருக்கலாம். அதுக்கு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க cut corners and cut cost அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கெங்கெல்லாம் கட் பண்ண முடியுமோ அதை கண்டிப்பாக கட் பண்ணணும். கையில் எக்கச்சக்கமாக கடனை வச்சுட்டு இஎம்ஐ அதிகமாக கட்டிட்டு ஒரே மாதிரி பிஸ்னஸ் ஃபங்க்ஷனை நம்ம நடத்த முடியாது அப்படின்றத முதல்ல புரிஞ்சுப்போம். கள நிலவரம் வந்து இன்னைக்கு நமக்கு டைம் சரியில்லை, நம்மளுடைய ரெவென்யூ வந்து கம்மியாக இருக்குது, எக்ஸ்பென்சஸும் இஎம்ஐ அதிகமாக இருக்குன்னா உடனடியாக ஃப்ரூகலாக சுருக்கி நம்ம சுருக்கி தான் பெருக்கணும் அப்படின்ற ஒரு முடிவை நீங்கள் எடுத்தாகணும். அந்த முடிவு சம்டைம் உங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம். உங்களுக்கு பிடிக்குமா இல்லையான்றது முக்கியம் இல்லை, பிஸ்னஸுக்கு அது தேவையானது என்பதை முதல்ல வச்சுப்போம். Trimming the expenses. அந்த ட்ரிம்மிங் த எக்ஸ்பென்சஸில் வந்து அந்த ஃபினான்ஷியல் எக்ஸ்பர்ட் வந்து உங்களோட உட்காந்து சொல்லுவார். அதில் ரெண்டு விதமான கேம் பிளான் இருக்குது. நிறைய கேம்ஸ் இருக்குது ஃபினான்ஷியலில் நம்ம வந்து சரி பண்ணுவதற்கு. அதில் ஒன் ஆஃப் the activity என்ன சொல்லுவாங்கன்னா ஸ்னோபால் ஆக்டிவிட்டின்னு சொல்லுவாங்க. ஸ்னோபால் கேள்விப்பட்டிருப்பீங்க. மெல்ல பாலை போடுவாங்க, ஸ்லோவாக போயிட்டு அதுக்கப்புறம் இலக்கை வந்து ஃபாஸ்ட்டாக போய் அடிக்கும். அந்த மாதிரி ஸ்னோபால் எப்படி ஃபினான்ஸில் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், எந்த கடன் வந்து கம்மியான அளவில் இருக்கோ, அதாவது உங்கள் பிரின்சிபல் அமௌண்ட் கம்மியாக இருக்கோ, அதாவது உங்ககிட்ட ஒரு கோடி ரூபாய் கடன் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதில் பத்து லட்ச ரூபாய் ஒருத்தர் வாங்கியிருப்பீங்க, ஐம்பது லட்ச ரூபாய் ஒரு ஆள்கிட்ட வாங்கியிருப்பீங்க இல்லையா, மீதி நாற்பது லட்ச ரூபாய் ரெண்டு மூணு இடத்துல வாங்கியிருப்பீங்க. அப்போ பத்து லட்ச ரூபாய் கடன் தான் இருக்கிற கடனில் கம்மியான கடன், அதை முதல்ல அட்டாக் பண்ணுங்க. அப்போ மற்ற நாற்பது லட்ச ரூபா கடனோ மற்ற இருபது லட்ச ரூபாய் கடனோ இருக்கு பாருங்க, அவங்ககிட்டலாம் போய் சொல்லணும், ஐயா நான் வந்து இப்போ ரீஸ்ட்ரக்சர் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இப்போ நான் ஸ்னோபால் அப் மெத்தடாலஜி அப்ளை பண்ண போகிறேன், முதல்ல இந்த கடனை முடிச்சுட்டு உங்ககிட்ட வரேன், ஆனால் நான் பே பண்ணால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அக்கௌண்ட்டில் செக்கு கொடுத்தா அது பவுன்ஸ் ஆகாது. அந்த உத்தரவாதத்தை கொடுத்து நெகோஷியேட் பண்ணி உங்களுடைய பாரோவர்ஸ் கிட்ட கொஞ்சம் நெகோஷியேட் பண்ணி நீங்கள் இதை இந்த ஸ்னோபாலை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். இதெல்லாம் போனால் பேங்க்கில் எப்படி சார் ஒத்துப்பாங்க? பேங்க்லலாம் ஒத்துக்க மாட்டாங்க சார், மாதம் மாதம் அஞ்சாம் தேதி எடுத்து வைனாலும் சொல்லுவாங்க. இந்த கேள்வி எல்லாருக்கும் வரும். ஆனால் நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வாங்கியிருப்பீங்க, உங்கள் நைபர்ஸ் கிட்ட வாங்கியிருப்பீங்க, உங்கள் ஃபேமிலியில் வாங்கியிருப்பீங்க, அங்கெல்லாம் பேசலாம் இல்லையா? எது எதெல்லாம் செய்ய முடியும்னு ஒன்று இருக்குது. ஈவன் பேங்க்லேயே கூட ஒரு ஃபினான்ஸ் எக்ஸ்பர்ட்டை வச்சு நீங்கள் மூவ் பண்ணும்போது அந்த பேங்க் மேனேஜருக்கு உங்கள் மேலே நம்பிக்கை வரும் பட்சத்தில், உங்களுடைய வார்த்தையின் மேல் நம்பிக்கை வரும் பட்சத்தில், உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் மேல் நம்பிக்கை வரும் பட்சத்தில் இந்த மாதிரி ரீஸ்ட்ரக்சரிங் அவங்களே உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. டென்யூரை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பாங்க. இஎம்ஐயில் வந்து உங்களுக்கு டென்யூர் இன்க்ரீஸ் பண்ணும்போது இஎம்ஐயோட அமௌண்ட் கம்மியாகும். இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. ஸ்னோபால்னு ஒரு மெத்தட். ரெண்டாவது மெத்தட் வந்து என்னன்னா அவலான்ச்சின்னு ஒரு மெத்தட் இருக்குது. அவலான்ச்சி மெத்தட் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்ட்ரெஸ்ட் எங்கே அதிகமாக இருக்கோ, எந்த லோனுக்கு இன்ட்ரெஸ்ட் அதிகமாக நீங்கள் பே பண்ணுறீங்களோ அதை முதல்ல அட்டாக் பண்ணணும். ஏன்னா அதுதான் உங்களுடைய ரெவென்யூ ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு இருக்கு. ஸோ அவலான்ச்சி மெத்தடில் எது அதிகமாக இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதை அட்டாக் பண்ணி, அதுக்கு அடுத்த லோன் எது அதிகமாக இன்ட்ரெஸ்ட்டோ அதை அட்டாக் பண்ணி, அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்தது, அதுக்கப்புறம் அடுத்தது, இந்த மாதிரி ஒன்று ஒன்றா உள்ளே கொண்டு போகலாம். இந்த மாதிரி பல மெத்தட்ஸ் இருக்குது. இதெல்லாம் நமக்கு தொழில் முனைவோராக நமக்கு தெரியாத இருக்கலாம், ஆனால் ஃபினான்ஸ் எக்ஸ்பர்ட்டுக்கு தெரியும். ஸோ ஒரு ஃபினான்ஸ் எக்ஸ்பர்ட் மென்டாராக நீங்கள் உள்ளுக்குள்ளே கொண்டு வந்தீங்கன்னா, இதெல்லாம் தான் எங்களை மாதிரி ஆர்கனைசேஷனை வந்து கேட்கும்போது நாங்கள் அதுக்கு உண்டான எக்ஸ்பர்ட்டை வந்து சஜஸ்ட் பண்ணுவோம், ஆர் கைட் பண்ணுவோம். ஆர் உங்களுடைய ரிட்டையர்டு பேங்க் எம்ப்ளாயியை கூட நீங்கள் வந்து கூப்பிடலாம், ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து ட்ரிம்மிங் த எக்ஸ்பென்சஸ் ஆங்கிளில். அடுத்தது பார்த்தீங்கன்னா நிறைய நிறுவனத்தில் வந்து ஸ்டாக்ல உட்காந்துருக்கு. நமக்கு ரெவென்யூவில் தான் இருக்குது, இஎம்ஐ அதிகமாக போகுதுன்னு சொன்னால் அடுத்த கண்ணு எங்கே எங்களுக்கு போகணுன்னா நீங்கள் ஸ்டாக்ல எவ்வளோ வச்சுருக்கீங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ஸ்டாக்ல நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருப்பாங்க. சப்ளையர் நம்மக்கிட்ட நூறு சதவிகிதம் அட்வான்ஸ் வாங்கிடுறாரு, கஸ்டமர் வந்து நம்மக்கிட்ட கிரெடிட் வாங்குறாரு. ஆனால் நம்மளுடைய ரெவென்யூ எல்லாம் எங்கே உட்காந்துருக்கு, நம்மளுடைய பணம்லாம் எங்கே உட்காந்துருக்குன்னா ஸ்டாக்காக உட்காந்துருக்கு. ஸோ அப்போ ஸ்டாக்கை குறைக்கணும். ஸோ டார்கெட்டை வந்து ஸ்டாக் மேலே வைக்கணும். உங்களுடைய ஸ்டாக்கை வந்து நீங்கள் ரொட்டேட் எவ்வளோ தடவை பண்ணுறீங்கன்னு பாருங்கள்.
பத்தாயிரம் ரூபா பிஸ்னஸ் நடக்குதுன்னா நீங்கள் இருபதாயிரம் ரூபா ஸ்டாக் வச்சுருக்கீங்கன்னு சொன்னால் அது சரியே கிடையாது. அட்லீஸ்ட் பத்தாயிரம் ரூபா விற்கிறேன்னா பத்தாயிரம் ரூபா ஸ்டாக் வச்சா okay, one is to one ரேஷியோவில் பண்ண முடியும். அப்படின்னா டுவெல் டைம்ஸ் நீங்கள் ரொட்டேட் பண்ணுறீங்க. பெஸ்ட்டு ரொட்டேஷன் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் எனக்கு சேல்ஸ் நடக்குது, நான் நாலாயிரம் ரூபா தான் சரக்கு வச்சுருக்கேன் அப்படின்னா எனக்கு எப்போ தேவையோ அப்போ தான் நான் சரக்கை உள்ளே வாங்குறேன். ஜஸ்ட் இன் டைம்னு ஒரு ஹையர் லெவல் கான்செப்ட். அது உடனடியாக நீங்கள் செய்ய முடியுமான்னு தெரியாது, ஆனால் அதை நோக்கி நாம் செல்ல வேண்டும். ஸோ இப்போ ஸ்டாக்கை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணுவதன் மூலமாக நம்முடைய காஸ்ட்டை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும், ரெவென்யூ இன்க்ரீஸ் பண்ண முடியும், அதன் மூலமாக ஃபினான்ஷியல் ப்ரூடன்ஸை கொண்டு வர முடியும். இதெல்லாம் செய்கிறோம். அதுக்கப்புறம் மூணாவது அவுட்ஸ்டாண்டிங். நிறைய பேமெண்ட் வந்து அவுட்ஸ்டாண்டிங் இருக்குது. நிறைய நிறுவனங்களை போய் பார்க்குறேன், முப்பது நாள் அவுட்ஸ்டாண்டிங், நாற்பத்தஞ்சு நாள் அவுட்ஸ்டாண்டிங், நூற்றி ஐம்பது நாள் அவுட்ஸ்டாண்டிங், நூற்றி எண்பது நாள் அவுட்ஸ்டாண்டிங், ஒரு வருஷம் அவுட்ஸ்டாண்டிங் இருக்குது. இப்போது ஒரு பக்கம் நம்ம சப்ளையர் வந்து நம்மக்கிட்ட நூறு சதவீதம் வாங்கிறாரு, இன்னொரு ச ஆங்கிளில் பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமர்ஸ் பேமெண்ட்டை கொடுக்கல, டயத்துக்கு கொடுக்கல. அப்போ என்ன ஆகுதுன்னா நம்ம வந்து கஸ்டமருக்கும் சர்வீஸ் பண்ணுறோம், நம்ம சப்ளையருக்கும் சர்வீஸ் பண்ணுறோம். இப்போ நமக்கு யார் சர்வீஸ் பண்ண போகிறாங்க? பேங்க்குக்கும் சர்வீஸ் பண்ணுறோம் கடன் மூலமாக, நமக்கு யார் சர்வீஸ் பண்ணுறாங்க? இந்த ப்ரூடன்ஸை வந்து பிஸ்னஸில் கொண்டு வர வேண்டியிருக்கு அனைத்து ஆண்டர்பனரும். ஸோ அவுட்ஸ்டாண்டிங்கு தனியாக ஃபோக்கஸ் பண்ணி டீமை போட்டு கஸ்டமரை நம்ம ஃபாலோ பண்ணி பேமெண்ட் வாங்கணும். ரீசெண்ட் ஸ்கீமில் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டோட அமெண்ட்மெண்ட்டில் வந்து செக்ஷன் ஃபார்ட்டி த்ரீ நினைக்கிறேன், அதில் வந்துட்டு உங்களுக்கு வந்து நாற்பத்தைந்து நாட்களுக்கு மேலே எம்எஸ்எம்இக்கு வந்து பேமெண்ட் பெண்டிங் வைக்கக்கூடாது என்று கவர்மெண்ட்டே உத்தரவாதம் கொடுத்துருக்கு, உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. இந்த உத்தரவை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். உங்களுடைய எங்கெங்கெல்லாம் அவுட்ஸ்டாண்டிங் இருக்கோ அங்கே வந்து சொல்லலாம், கவர்மெண்ட்லேயே இந்த மாதிரி இருக்கே சார், நீங்கள் கொடுங்களேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நிறைய தொழில் முனைவர்கள் என்கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, நான் பெரிய பெரிய நிறுவனங்களோட நான் வியாபாரம் பண்ணும்போது நான் ஸ்ட்ரிக்டாக போயிட்டு பேமெண்ட்டை கேட்க முடியாது சார், அவங்களுக்குன்னு ஒரு கிரெடிட் பாலிசி இருக்குல்ல, அதில் போய் நான் எப்படி செய்ய முடியும்னு கேட்குறாங்க. எல்லாமே வந்து ஃபைனலாக நெகோசியேஷன் தான். நான் திரும்ப ஒரு கேள்வி கேட்டேன், பெரிய நிறுவனங்கள் நீங்கள் வியாபாரம் பண்ணுறீங்க ஒத்துக்கிறேன், ஆனால் நீங்கள் கடன்லேயே இருக்கீங்கல்ல, அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, பெரிய நிறுவனத்தோட நான் பிஸ்னஸ் பண்ணிகிட்டே இருக்கன்றது சந்தோஷமா, ஆர் நான் கடன் கம்மியாக, கடன் ரொம்ப கம்மியாகவும் கடனே இல்லாமல் நான் வியாபாரத்தை கொஞ்சமாக பண்ணாலும் திருப்தியாக பண்ணுறது எது முக்கியம்? அந்த காலை நீங்கள் தான் எடுக்கணும் ஆஸ் அ தொழில் முனைவோரா. ஏன்னா காலம் ஃபுல்லாக வருடக்கணக்காக நீங்கள் கடன்லேயே வாழ்வது வந்து அவ்வளோ நல்லது கிடையாது. கடனில் வாழலாம், ஆனால் லிமிட்டுக்கு மேலே போகிறது வந்து கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்காது. அதுக்கப்புறம் வந்து எம்ப்ளாயீஸ்க்கு வந்து இன்சென்டிவைசேஷன் நம்ம சொல்லுவோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம நிறுவனத்தில் வந்து சிறு மற்றும் குறுந்தொழிலில் ஓனர் தான் எல்லா பொறுப்பையுமே எடுத்துக்கிறார். இப்போ நீங்கள் எம்ப்ளாயீஸோட உட்காந்து என்ன பேசலாம் அப்படின்னா, எஸ்பெஷலி சேல்ஸ் டிபார்ட்மெண்ட்டோட உட்காந்து பேசும்போது நீங்கள் கண்டிப்பாக கேட்கலாம், நம்ம வந்து இன்சென்டிவைஸ் பண்ணுறோம் உங்களை. இதை நான் இந்த தொண்ணூற்றி ஆறில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுலேயே ஒரு நிறுவனம் பண்ணதை நான் கண்கூடாக பார்த்துருக்கேன்.
எக்கச்சக்கமான கடனில் இருக்கும்பொழுது எம்ப்ளாயிஸை கூப்பிட்டு அந்த எம்டி சொன்னார், எல்லா சேல்ஸ் பீப்புளையும் நீங்கள் கொண்டு வர பணத்தில் வரக்கூடிய மார்ஜின்ஸில் நான் உங்களுக்கு அதிகபட்ச ப்ராஃபிட் ஷேரிங் கொடுக்குறேன், இன்சென்டிவ் இல்லை, ப்ராஃபிட் ஷேரிங் கொடுக்குறேன், நீங்கள் போய் அக்ரெசிவாக மார்க்கெட் பண்ணி எனக்கு சேல்ஸ் இம்ப்ரூவ் பண்ணி கொடுங்கன்னு சொன்னாங்க. அந்த கம்பெனி ஒன் இயரில் டேர்ன் அரவுண்ட் பண்ணி கடன் மட்டும் அவர் அடைக்கலை, ப்ராஃபிட்டும் பண்ணார். இதை கண்கூடா நான் வந்து ஒரு ப்ரூஃபாகவே நான் அதை வந்து பார்த்துருக்கேன். மேபி நம்ம நேரில் சந்திக்கும் போது நான் உங்களுக்கு கேஸ் ஸ்டடியை அதை ப்ரெசென்ட் பண்ணுறேன். ஸோ இன்சென்டிவைசேஷனை வந்து அக்ரெசிவாக செய்யும்போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நிறைய நமக்கு திரும்பி வரும். எம்ப்ளாயீஸுக்கும் நம்ம நிறைய கொடுக்க ஆரம்பிக்கும் போது சேல்ஸை கூடும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக ரெவென்யூ அதிகமாகும் போது நம்முடைய கடன் தொல்லையை குறைப்பதற்கு உண்டான சாத்தியக்கூறுகள் அதிகம். இந்த மாதிரி பல பாயிண்ட்ஸ், பல ஸ்ட்ராட்டஜிஸ், ஃபினான்ஷியல் ஸ்ட்ராட்டஜிஸை வந்து நம்ம நிறுவனத்தில் செய்ய முடியும். லிக்விடிட்டி ரேஷியோ எடுக்கலாம், சால்வன்சி ரேஷியோ, மார்க்கெட் ரேஷியோ, இந்த மாதிரி நிறைய ரேஷியோஸ் இருக்குது ஃபினான்ஸ் செக்டாரில். ஃபினான்ஸ்ன்றது ஒரு பெரிய கடல். அது எல்லா தொழில் முனைவோருக்கும் எல்லாருக்கும் தெரியணும்னு அவசியம் இல்லை. ஒரு எக்ஸ்பர்ட்டை கூட வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ரேஷியோஸ் அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் இப்போ இருக்கக்கூடிய கடன்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கீழே குறைச்சிட்டே வந்துட்டு ஒரு நல்ல நிலைமைக்கு வர முடியும். எல்லாத்தோட முக்கியம், தொழில் முனைவோராக வந்துட்டோம், நமக்கு முக்கியமான தேவை ஹோப் அண்ட் ஸ்ட்ராட்டஜி. நமக்கு ஹோப்பும் இருக்கணும், ஸ்ட்ராட்டஜியும் இருக்கணும். வெறும் ஹோப்பை மட்டும் நம்பி ஸ்ட்ராட்டஜி இல்லைனாலும் ஃபெயிலியர், வெறும் ஸ்ட்ராட்டஜி மட்டும் ஒர்க் பண்ணிட்டு ஹோப்பே இல்லைனாலும் டிப்ரெஷனில் போவோம். ரெண்டுமே தேவை என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.